ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் நம்ம நம்பிக்கை தளரும் போது நமக்கு உதவி செய்ய யாரோ ஒருத்தர் தேவைப்படுறாங்க. நாலு வார்த்தை ஆறுதலாக சொல்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் தேவைப்படுறாங்க. அவ்வளவு ஏங்க, இங்கே பல பேருக்கு கவலை வரும்போது தான் நமக்கு கடவுள் நம்பிக்கையே வருது. நம்ம பிரச்சனைக்கு யாரோ ஒருத்தர் வந்து உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குறோம். அப்படி வரவங்கள கடவுளாவே பார்க்கிறோம். இதுதான் மனித இயல்பு. வாங்க இன்றைய மோட்டிவேஷன் குட்டி கதைக்குள்ள போவோம். ஒரு காட்டுல ஒரு சின்ன பையன் நடந்து போய்கொண்டு இருக்கின்றான். அவனுக்கு பசி எடுத்தது. ஒரு மரத்தின் உயரத்தில் கனிந்த பழங்கள் இருப்பதை கண்டான். மரத்தின் மேல் சரசரவென்று ஏறி அவற்றில் சில பழங்களை பறித்து தின்றான். மிக கனிந்த வாசனையுள்ள பழங்கள் கிளைகளின் நுனியில் இருந்தன. அவற்றை எட்டி பறிக்க கிளையின் மேல் நகர்ந்து சென்றபோது அவனது பாரம் தாங்காமல் ஒரு கிளை முறிந்துவிட்டது. சட்டென்று சுதாரித்த அவன் கீழே இருந்த ஒரு கிளையை பிடித்துக்கொண்டு தொங்க ஆரம்பித்தான். குனிந்து பார்த்தால் தரை வெகு கீழே இருந்தது. ஏற்கனவே பயந்து போயிருந்த அவன் மேலும் பயந்து கண்ணை மூடிக்கொண்டு யாராவது காப்பாற்றுங்கள் என்று திரும்ப திரும்ப அலற ஆரம்பித்தான். உள்ளங்கை வியர்த்து வழுக்க ஆரம்பிக்கும் நிலை வந்துவிட்டது. தற்செயலாக அப்போது அந்த பக்கம் ஒரு முதியவர் வந்தார். மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தவனை பார்த்தார். அவன் மேல் ஒரு சிறிய கல்லை விட்டு எறிந்தார். கல் பட்டவுடன் வலியில் கீழே பார்த்தவனுக்கு ஆத்திரம் வந்தது. பெரியவரே, உதவ சொன்னால் கல்லால் அடிக்கிறீங்க, அறிவில்லையா உங்களுக்கு அப்படின்னு கோபத்துல கேட்கிறான். பெரியவர் பதில் பேசாமல் மற்றொரு சிறிய கல்லை எடுத்து அவன் மேல் எறிந்தார். மேலும் கோபமுற்ற இளைஞன் பெரும் முயற்சி எடுத்து கையை வீசி மேலிருந்து கிளை ஒன்றை பலமாக பற்றி கொண்டு, நான் கீழே வந்தால் உம்மை சும்மா விட மாட்டேன் என்று எச்சரித்தான். பெரியவர் மேலும் ஒரு கல்லை அவன் மேல் வீசினார். இப்போது அந்த சிறுவன் இன்னொரு பெருமுயற்சி எடுத்து கிளை மேல் ஏறிவிட்டான். விடுவிடுவென இறங்கி வந்து அவன் நேராக பெரியவரிடம் வந்தான். அவரை சராமாரியாக திட்டினான். ஏன் அப்படி செய்தீர்? உம்மை நான் உதவிதானே கேட்டேன் என்றான். பெரியவர் அமைதியாக சிரித்துக்கொண்டே, தம்பி, நான் உனக்கு உதவிதான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றார். அந்த சிறுவன் திரு திருவென முழித்தான். பெரியவர் விளக்கி சொல்றார், நான் உன்னை முதல்ல பார்த்தப்ப நீ ரொம்ப பயத்துல இருந்த, உன் மூளை வேலையே செய்யல. நான் கல்லை விட்டு எறிந்ததும் பயம் கொஞ்சம் மறைய ஆரம்பிச்சிருச்சு. நீ என்னை எப்படி பிடிப்பது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. யோசிச்ச ஆரம்பிச்ச உடனே நீயாகவே உன்னை காப்பாற்றி கொண்டு கீழே இறங்கிவிட்டாய். உன்னை உன்னாலேயே காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று உன் அறிவுக்கு முதல்ல புலப்படல. உன் பயம் உன் கண்ணை மறைத்து கொண்டிருந்தது. அதிலிருந்து உன்னை நான் திசை திருப்பினேன் என்று சொல்லிவிட்டு தன் வழியே அவர் போய்விட்டார். அவ்வளவுதாங்க கதை. உண்மைதாங்க, முடியாது அப்படின்னு நினைச்சா பல காரணங்கள் உண்டு. முடியும் என்று நினைத்தால் பல வழிகள் உண்டு. உன்னால் முடியும் என்று முதலில் நீ நம்பு. கோபம் நாம் யார் என்பதை அழித்துவிடும். பொறுமை நாம் யார் என்பதை நிரூபித்துவிடும்.
வாழ்க்கையில் அனைத்தையும் கடந்து செல். கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தந்துவிடாது. தேடும் அனைத்தும் கிடைத்து விடுவதில்லை. கிடைத்த அனைத்தும் தேடி கிடைத்ததும் இல்லை. எதையோ தேடி எதையோ பெற்று எதையோ தொலைத்து வெளியே சிரித்தும் உள்ளே தவித்தும் வாழும் வாழ்க்கையே இறைவன் நமக்கென கொடுத்தது. இந்த உலகில் கஷ்டமே அனுபவிக்காத உயிரினம் என்று யாருமே கிடையாது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு மாதிரியான துன்பம் அப்படின்னா மற்றவங்களுக்கு வேற மாதிரியான துன்பம் நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. துன்பங்கள் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் என்பதை முதலில் உணர வேண்டும். எப்பேற்பட்ட சந்தோஷமும் அல்லது துன்பமும் நீண்ட நாட்கள் நீடிக்காது. இரவுக்கு பின் விடியல் வந்தே ஆக வேண்டும். எனவே அனுபவிக்கும் துன்பங்கள் நிரந்தரமானது அல்ல. மகத்தான சாதனைகள் சாதிக்கப்படுவது வலிமையால் அல்ல, விடாமுயற்சியினால். யாரோ ஒருவரின் உதவியை எதிர்பார்த்து காத்திருக்காதே, நமக்கு நாம் தான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்தி விடுகிறது இந்த வாழ்க்கை. மனம் என்னும் தங்க பாத்திரத்தை போட்டி, பொறாமை, வன்மம் என்ற குப்பையால் நிரப்பாதீர்கள். உங்களிடம் இருப்பதை தான் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். உங்கள் மனம் என்னும் பாத்திரம் அன்பால் நிரம்பி வழியட்டும். நாம் இந்த உலகத்தில் தங்கிச் செல்லும் காலத்திற்கான வாடகை மற்றவர் மீது நாம் செலுத்தும் அன்பு மட்டுமே. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.